Hello all, welcome back to my channel Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்க நம்புகிறேன். எப்பவும் போலவே இன்றைக்கும் நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய நிறைய kitchen tips, cleaning tips, சூப்பரான ஒரு ஹெல்தி receipe யோட தான் வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் சொல்லியிருக்க tips இல் ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க tips உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம பன்னீர் பட்டர் மசாலாலாம் செய்யும் போது இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் பீட்ரூட் மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்க. எந்த வித ஃபுட் கலருமே சேர்க்காம பன்னீர் பட்டர் மசாலா பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ல எல்லாம் கிடைக்கிற மாதிரி நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக கிடைக்கும். ஹோட்டல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கலர் கிடைக்கிறதுக்காக ஃபுட் கலர்லாம் சேர்ப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த வித கெமிக்கலுமே இல்லாமல் நம்ம வந்து சூப்பரான ஒரு கலர் கொண்டு வந்தாச்சு. நாம சேர்க்கக்கூடிய அந்த பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி கம்ப்ளீட்டாக குக் ஆகி வரும்போது அந்த பீட்ரூட்டுமே ஓரளவு வெந்து வந்துடும். அதனால அந்த பீட்ரூட்டை கூட நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். இல்லாட்டி நல்ல கலர் வந்ததுக்கு அப்புறமா அந்த பீட்ரூட்டை நீங்கள் தனியாக எடுத்துருங்க. பாருங்க, ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம ஒரு சின்ன பீஸ் பீட்ரூட் போட்டதுக்கு அப்புறமா கலர் எப்படி மாறி இருக்கு பாத்தீங்களா? நம்ம வீட்டு பசங்கெல்லாம் ஹோட்டல் ஸ்டைலில் அதே கலரில் அதே டேஸ்ட்ல இருந்தாதான் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கிரேவிக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்வீட் ஐட்டம்ஸுக்கும் நல்ல ஒரு கலர் கிடைக்கிறதுக்காக நீங்கள் இந்த பீட்ரூட் சேர்க்கலாம். முக்கியமாக கேசரிக்கு கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். கேசரியெல்லாம் நம்ம செய்யும் போது ரெட் ஃபுட் கலர் சேர்க்கறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் பீட்ரூட் சேர்த்து செஞ்சு பாருங்க, நல்ல கலர் கிடைக்கும். இந்த tips ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். tips பிடிச்சிருந்தா வீடியோக்குமே லைக் கொடுத்து அப்படி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய gold ஐட்டம்ஸ் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அதுக்குள்ள அழுக்கு போய் அதோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மங்கி போன மாதிரி ஆயிடும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கக்கூடிய இந்த நகையை பாருங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதில் நிறைய அழுக்கு சேர்ந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய கலருமே போயிடுச்சு. கோல்டுன்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி மங்கி போன மாதிரியே ஆயிடுச்சு. இதை ஒரு சிலர் கடையில் காசு கொடுத்து தான் பாலிஷ் பண்ணி எடுப்பாங்க. இதை நம்ம எந்த காசுமே கொடுக்காம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு சூப்பராக பள பளன்னு பாலிஷ் பண்ண மாதிரி ஆக்கிடலாங்க. இந்த நகையை க்ளீன் பண்ணுறதுக்காக இப்போ இந்த நகையை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுலில் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாகவே சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோப்பு தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் கையில் சோப்பு தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி லிக்யூட் சேர்த்தாலும் போதும். இதை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த நகையில இருக்கக்கூடிய முக்காவாசி அழுக்குமே போயிடுச்சு.
இனி இந்த நகை அந்த தண்ணியில இருந்து எடுத்து மைல்டான ஷாம்பு ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதை ஊற வச்சு நம்ம தேய்க்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் சீக்கிரமாக போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சள் தண்ணி சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணுறதுனால அந்த கோல்டோட அந்த ஒரு எல்லோ கலர் நமக்கு கிடைக்கும். நல்லா சாஃப்டான ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி இதை நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்க வேண்டாங்க, லைட்டாக ஒன்று தேய்ச்சி விட்டாலே போதும். இந்த நகை பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டோன் எதுவுமே இல்லை. ஸ்டோன் இருக்கக்கூடிய நகையாக இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ் வச்செல்லாம் தேய்க்காதீங்க. ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது அந்த ஸ்டோன்லாம் இளவறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஸ்டோன் இருக்கக்கூடிய நகையை சுடு தண்ணியில் நீங்கள் இந்த மாதிரி மஞ்சத்தூள் சோப்புத்தூள் போட்டு ஊற வச்சுட்டாலே போதும், அதில் இருக்கக்கூடிய அழுக்கு போயிடும். பாருங்க, நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இனி நம்ம நார்மல் தண்ணி விட்டு நல்லா ஒன்று வாஷ் பண்ணி எடுத்துடலாம். சோப்பு நுரை நிறைய இருக்கும், அதனால 2லேருந்து 3 முறை நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. நான் லாஸ்ட் முறை கழுவும் போது ஃபில்டர் தண்ணியில் நீங்கள் கழுவிக்கோங்க, உப்பு தண்ணியில் கழுவாதீங்க. இப்போ பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் இருந்த நகைக்கும் இப்போ இருக்கிற நகைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த கலர் பாருங்க, ஒரு மாதிரி எல்லோ கலர்ல கிடைச்சிருச்சு பார்த்தீங்களா. புது நகை வாங்கினா எந்த கலர்ல இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு கடைகளில் எப்படி பாலிஷ் பண்ணுவாங்களோ அதே மாதிரியே நம்மளும் சூப்பராக பாலிஷ் பண்ணி எடுத்தாச்சு. நான் இன்னைக்கு இந்த நகையை ஊற வச்சதுக்கு அப்புறமா ஷாம்பு போட்டு தான் லைட்டாக தேய்ச்சி எடுத்தேன். இதுக்கு பதில் நீங்கள் பேஸ்ட் போட்டும் தேய்ச்சி எடுக்கலாம், ரெண்டுமே சேம் ரிசல்ட் கிடைக்குங்க. லாஸ்ட்டாக இதை ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா ஒன்று தொடச்சி எடுத்துடலாம். நமக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் வீடு ஏதாவது இருந்துச்சுன்னா முந்த நாள் நைட்டு இந்த மெத்தடில் நீங்கள் நகையெல்லாம் க்ளீன் பண்ணீங்கன்னா நகை புதுசு மாதிரியே இருக்குங்க. பாருங்க, இந்த மெத்தடில் கொலுசு செயின் ரெண்டையுமே நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். காசே செலவில்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. தங்க நகையெல்லாம் இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் க்ளீன் பண்ணி பாருங்க, அடுத்த முறையும் இதே மெத்தடில் தான் க்ளீன் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த cleaning tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த டிப்ஸுக்குள்ளே போகலாம். நம்ம கடைகள்ல இருந்து சேஃப்டி பின்லாம் வாங்கிட்டு வந்ததுமே ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் அது தொலைஞ்சு போகாமல் இருக்கும். நாம போட்டு வச்சிருக்கக்கூடிய இந்த பாக்ஸுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த சேஃப்டி பின் கூடாலேயே கொஞ்சமாக பவுடர் சேர்த்து வச்சிருங்க. முகத்துக்கு போடுற பவுடரை கொஞ்சமாக இந்த சேஃப்டி பின்னு கூட தட்டி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. பவுடர் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் லைட்டாக டஸ்ட் பண்ணி விட்டாலே போதும். இந்த மாதிரி பண்ணுறதுனால இந்த சேஃப்டி பின் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் துரு பிடிக்காம புதுசு போலே இருக்கும். இந்த டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. அப்பளத்தை நான் சொல்ற இந்த மெத்தடை நீங்க ஸ்டோர் பண்ணி பாருங்க. 1-2 மாசம் வரைக்குமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. ஒரு புது பாக்கெட்டை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா ஓப்பன் பண்ண அன்னைக்கு நமக்கு தேவையானதை பொரிச்சிட்டு மீதம் இருக்கக்கூடிய அப்பளத்தை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்க. நான் வீடியோல காமிக்கிற மாதிரி நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய அரிசி தட்டி வைக்கக்கூடிய இந்த டப்பாக்குள்ள நீங்க போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்பளத்தை வச்சு அது மேல நீங்க அரிசி போட்டு மூடி வச்சிருங்க. இந்த மாதிரி நீங்க ஸ்டோர் பண்ணி பாருங்க. 2 மாசம் வரைக்குமே இந்த அப்பளம் நல்ல ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். இதுல பூச்சி எதுவுமே வராதுங்க. நீங்க அப்பளத்தை எடுத்து யூஸ் பண்ணும்போதும் பாத்தீங்கன்னா அப்பளம் நல்லா சூப்பரா பொரிஞ்சு வருங்க. ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்து அப்பளம் வச்சு இன்னொரு tips. எப்பவுமே நம்ம அப்பளத்தை பொரிக்கிறதுக்கு முன்னாடி 1-2 தடவை இந்த மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க எண்ணெயில போட்டு பொரிச்சிடுங்க. ஒரு ஒரு அப்பளமா எடுத்து தட்டணும்னு இல்லைங்க, ஒரு 10-15 சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி 2-3 தடவை தட்டிட்டு அதுக்கப்புறம் பொரிச்சிடுங்க. இல்லாட்டி இந்த அப்பளத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த உளுந்த மாவெல்லாம் எண்ணெயில விழுந்துடும். ஒரு தடவை நம்ம அப்பளம் பொரிக்கிற எண்ணெயை அடுத்து ஒரு தடவை கூட யூஸ் பண்ணுங்க, அதுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. அப்பளம் பொரிச்செடுக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன folkspoon இருந்தா போதும், ஈஸியா பொரிச்சு எடுத்துடலாம். அதே போல சின்ன ஒரு ஸ்பூன்னால இதை கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸி. நான் வீடியோல காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி அப்பளத்தை இந்த ஃபோக் ஸ்பூனுக்கு இடையில இந்த மாதிரி குத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எண்ணெயில போட்டு பொரிச்சு பாருங்க, அப்பளம் ஈஸியா நம்ம பொரிச்சு எடுத்துட முடியும். பாருங்க, இந்த மெத்தடை நீங்க அப்பளம் பொரிக்கும் போது எவ்வளவு அப்பளமா இருந்தாலும் நிமிஷத்துல நம்மளால பொரிச்சு எடுக்க முடியும். அப்பளம் இந்த ஃபோக் ஸ்பூனுக்குள்ளாடியே நிக்கிறதுனால நமக்கு எண்ணெயிலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. அதனால அப்பளம் செவந்தே போகாது. அப்பளத்துலயுமே அதிகமா எண்ணெய் இருக்காது, எண்ணெய் எல்லாம் ஈஸியா வடிஞ்சிடும். அடுத்து பாருங்க, ஒரு அப்பளத்தை நாலா கட் பண்ணி நீங்க போட்டு பொரிச்சு எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் எண்ணெயிலே நம்ம சூப்பரா அப்பளம் பொரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி நம்ம அப்பளத்தை பொரிச்சோம்னா நம்ம குட்டி பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெயுமே நமக்கு கம்மியா தான் செலவழியும். ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரீஸ்டாக் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய டப்பா ஃபுல்லாக நிறைஞ்சிடும். இதை பாருங்க, நான் நாட்டு சக்கரை ஸ்டோர் பண்ணக்கூடிய பாக்ஸ் இது ஃபுல்லாக இருக்கு பாத்தீங்களா. இந்த நாட்டு சக்கரை பாக்ஸுக்குள்ள நான் அந்த ஸ்பூனை போட்டு வச்சேன்னா இந்த பாக்ஸை எனக்கு க்ளோஸ் பண்ண முடியாது. இதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த ஸ்பூனை திருப்பி போட்டு இந்த பாக்ஸுக்குள்ள வச்சு பாருங்க, ஈஸியாக வச்சிடலாம். பாக்ஸையுமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக க்ளோஸ் பண்ணிட முடியும். யூஸ் பண்ணுறப்ப ஸ்பூனை உள்ளேருந்து எடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இந்த tips பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். சிம்பிளான ஒரு டிப் தான், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்காக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு தேவைகளுக்காக இருந்தாலும் சரி, water bottle பார்த்தீங்கன்னா 4-5வது கண்டிப்பாக வாங்கி வச்சிருப்போம். ஆனால் எல்லா பாட்டிலையுமே நம்ம கண்டிப்பாக டெய்லி யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு சில பாட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும், என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவோம். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் பாட்டில் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த பாட்டிலேருந்து ரொம்ப பேட் ஸ்மெல் வரும். அடுத்து நம்ம யூஸ் பண்றப்ப என்னதான் லிக்யூட் ஊற்றி கழுவுனாலுமே அந்த ஸ்மெல் போகவே போகாது. இதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா நம்ம யூஸ் பண்ணாத பாட்டில்ல 1-2 கிராம்பை போட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வச்சு பாருங்க. அதிகமாலாம் போடணும்னு அவசியம் இல்லை, ரெண்டே ரெண்டு கிராம்பை போட்டு மூடி வச்சு பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்மெல் தான் நமக்கு வரும். பாட்டில் தேவைப்படுறப்ப லைட்டா ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா கழுவிட்டு நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த கிராம்புமே பாத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த பாட்டில் எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி குடிக்கும் போது அந்த கிராம்புல இருக்கக்கூடிய ஸ்மெல் லைட்டா வரதுனால அந்த தண்ணியுமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது ஸ்டீல் பாட்டில் மட்டும் இல்லைங்க, பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்றதா இருந்தாலும் இந்த டிப்பை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. எந்தவித பிளாஸ்டிக் ஸ்மெல்லுமே பாட்டில் இருந்து வராது. கிராம்போட ஸ்மெல் பிடிக்காதுன்றவங்க இந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ணி வைக்கும் போது இதுல அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வச்சு பாருங்க. அப்பவுமே எந்தவித ஸ்மெல்லுமே வராது.
நம்மள பல பேருக்கு ஒரு வயசுக்கு மேல போனாலே மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்படுவோம். மூட்டு வலியை குணப்படுத்தக்கூடிய முடவாட்டுக்கால் கிழங்கு வச்சு ஒரு டேஸ்டான முடவாட்டுக்கால் soup எப்படி பண்றது நாம இன்னைக்கு பார்த்துடலாம். இதுதான் முடவாட்டுக்கால் கிழங்கு. இது ஆட்டுக்கால் வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு வகை. ஆட்டுக்கால்ல இருக்கிற முடி மாதிரியே இந்த கிழங்குல மேல்புறத்துலயும் முடி இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த கிழங்கோட தோல் நீக்கிட்டு பார்த்தா உள்ள வெள்ளை நிறத்துல தான் இருக்கும். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பை சைவ ஆட்டுக்கால் சூப்புன்னு சொல்றாங்க. ஏன்னா ஆட்டுக்கால் சூப்போட டேஸ்ட்லயே தான் இருக்கும் இந்த கிழங்கு சூப்பும். இந்த soup குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். டேஸ்ட் எப்படி ரெண்டும் ஒரே போல இருக்கோ அதே மாதிரி ஆட்டுக்கால் soup குடிக்கும் போது நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ அதே பெனிஃபிட்ஸ் இந்த soup குடிக்கும் போது நமக்கு கிடைக்கும். மற்ற கிழங்குகளை போல இந்த கிழங்கு மண்ணுக்கு அடியில வளராது. மலை பகுதிகளில் பாறைக்கு இடுக்குறதா இந்த கிழங்கு வளரும். இந்த கிழங்கோட soup முன்னாடி எல்லாம் ஏற்காடு போனாதான் அங்க கிடைக்கும். இப்ப அப்படி இல்லை, எல்லா ஆர்கானிக் ஷாப்லயுமே இந்த கிழங்கு அவைலபிளா இருக்கு. இந்த கிழங்கோட ரேட் பாத்தீங்கன்னா 1 kg 200 rupees. இந்த கிழங்கு 4000 நோய்களுக்கு ஒரே தீர்வுன்னு சொல்றாங்க. இந்த முடவாட்டுக்கால் கிழங்குல அதிக அளவுக்கு கால்சியம் சத்து இருக்கிறதுனால இந்த கிழங்கு soup குடிக்கிறதுனால நமக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களும் குணமடையும். நம்மளோட ஜாயின்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்றதுக்கும் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு soup ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த கிழங்கு வாங்கினா 1 மந்த் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணலாம். ஒரு காட்டன் கிளாத்தை நல்ல தண்ணியில நனைச்சு அதுக்குள்ள இதை கவர் பண்ணி ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணிருங்க. இன்னைக்கு நம்ம soup வைக்கிறதுக்காக ஒரு கிழங்குல இருந்து ஒரு சின்ன பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்தாலே போதும், ஒரு 4 பேருக்கு soup வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். இந்த கிழங்கு நான் வாங்கி ஒரு 10 டேஸ் ஆகுது. பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இனி எடுத்திருக்க அந்த ஒரு பீஸையும் நல்லா கிளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்ப இந்த கிழங்கோட தோல்லாம் நீக்கிடலாம். தோலெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இஞ்சி மாதிரியே தான் இருக்கும். கத்தி அல்லது பீலர் வச்சு அந்த தோலெல்லாம் நீக்கிக்கோங்க. 1 மந்த்துக்கு மேல ஸ்டோர் பண்ணணும்னா மண்ணுக்கு அடியில புதைச்சி வச்சிருங்க. அப்பப்ப தண்ணி நனைச்சு கொடுத்தீங்கன்னா அது வந்து 6 மாசம் வரைக்கும் கெட்டு போகாது. மண்ணுல ஈர நய பெருந்துட்டே இருந்துச்சுன்னா அந்த கிழங்கு ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சுகருக்கு கூட இந்த முடவாட்டுக்கால் soup நல்ல ஒரு பலனை கொடுக்கும்னு சொல்றாங்க. பாருங்க, இந்த மாதிரி இந்த கிழங்கோட தோல் எல்லாம் சுரண்டி எடுத்துடணும். தோல் எல்லாம் நீக்கினதுக்கு அப்புறமா இதை தண்ணி வச்சு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. முடி மாதிரி ஒரு லேயர் ஒட்டிட்டே இருக்கும், அதெல்லாம் நல்லா கிளீன் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம எடுத்திருக்க அளவு பாத்தீங்கன்னா ஒரு 25 கிராம்ல இருந்து 30 கிராமுக்குள்ள இருக்கும். ஒரு மிக்சர் ஜார்ல நாம தோல் எடுத்து வச்சிருக்க இந்த கிழங்க சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கி சேர்த்துடலாம். இது கூடவே 4 பல் பூண்டை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதோட 4 போல சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு சேர்த்துடலாம்.
1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகாய். இந்த சூப்போட காரத்துக்கு நல்ல மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போறோம். இப்ப இதை லைட்டா மிக்சர் ஜார்ல கொரகொரப்பா ஓட்டிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா இதுல பாதி தக்காளி சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக 4 புதினா இலைகளும் சேர்த்துப்போம். இனி இதை மறுபடியும் ஒரு டைம் கொரகொரப்பா அரைச்சு எடுத்துடலாம். இந்த சூப்புக்கு கம்மியான அளவு தக்காளி சேர்த்துக்கோங்க, சேர்க்காம இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்ப இந்த soup எப்படி பண்றதுன்னு பாத்துடலாம். இந்த soup பண்றதுக்காக ஒரு மண் பாத்திரத்தை சூடாக்கிக்கிறேன். மண் சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் மோஸ்ட்லி பயன்படுத்துவேன், அதனால தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் வாசனைக்காக ஒரு ஏலக்காய், 2 துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த பெருஞ்சீரகம் சேர்க்கறதுனால இந்த soup சாப்பிடும்போது நல்ல டேஸ்டா இருக்கும். இதெல்லாம் லைட்டா செவந்ததுக்கு அப்புறமா 5 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதா நறுக்கி இதோட சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை இந்த எண்ணெயிலே லைட்டா வதக்கிடலாம். ஏற்கனவே அரைக்கும் போது கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கும், அதனால கம்மியான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்தா போதும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்ப அரைச்சி வச்சிருக்க அந்த கிழங்கோட விழுதெல்லாம் சேர்த்துடலாம். இப்ப இதை மிதமான தீயில வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, இந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயிடுச்சு. இனி இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்க ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இப்ப இதோட சேர்த்துடலாம். இதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை கொதிக்க விடலாம். குறைஞ்சது 20ல இருந்து 25 நிமிஷமாவது நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க வச்சு குடிக்கும் போது அதோட முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, நம்மளோட soup நல்லா கம கமன்னு வாசனையா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதோட வாசனைக்காக கொஞ்சமா மல்லி இலை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே இருக்கட்டும். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பை குக்கர்ல பண்றதை விடக்கும் இந்த மாதிரி மண் பாத்திரத்துல பண்ணி பாருங்க, டேஸ்ட் பிரமாதமா இருக்கும். கிட்ஸுக்கு கொடுக்கும் போது மட்டன் சூப்புனே சொல்லி கொடுங்க, கண்டிப்பா விரும்பி குடிப்பாங்க, எந்த டிஃபரன்ஸுமே தெரியாது. லாஸ்டா இதுல கொஞ்சமா பெப்பர் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர் டேஸ்டியா நம்மளோட சைவ ஆட்டுக்கால் soup ரெடி ஆயிடுச்சு. இப்ப இத சர்வ் பண்ணிடலாம். மூட்டு வலி உள்ளவங்க இந்த சூப்பை தொடர்ந்து குடிச்சு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த சூப்பை டைரக்டா இப்படி குடிக்கிறவங்க குடிக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி குடிக்கிறது பிடிக்காது, அவங்க ஃபில்டர் பண்ணி குடிங்க. இந்த சூப்பை இன்னும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க tips receipe எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.